ब्रह्ममुरारिसुरार्चितलिङ्गं निर्मलभासितशोभितलिङ्गं जन्मजदुःखविनाशकलिङ्गं तत्प्रणमामि सदा शिवलिङ्गम्। देवमुनिप्रवरार्चितलिङ्गं कामदहन करुणाकरलिङ्गं रावणदर्पविनाशनलिङ्गं तत्प्रणमामि सदा शिवलिङ्गम्। सर्वसुगन्धिसुलेपितलिङ्गं बुद्धिविवर्धनकारणलिङ्गं सिद्धसुरासुरवन्दितलिङ्गम्।
பகல் வணக்கங்கள். 23/1/2026 என்று மறைந்த உயர்திரு ராஜா அவர்களுடைய 4ஆம் ஆண்டு நினைவு நாளை ஒட்டி எங்கள் விடுதி பிள்ளைகள் சார்பாக ஐயாவுக்கு மனமார்ந்த ஆழ்ந்த இரக்கத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணா ராஜா அண்ணான் கூட மறைந்தது 4ஆம் ஆண்டிலே மகனுடைய ஆத்மா நிறைவாக சாந்தி பெறும்படியாகவும், மகனை சார்ந்திருக்கின்ற குடும்பத்தார் கூட மகனுடைய வாயிலாக சிறப்பாக வாழ்வதற்கான சூழ்நிலையும் மறைந்த ராஜா அண்ணன் அவர்கள் வந்து இறைவனடி சேர்ந்து அவர்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். எனவே அன்னாருடைய நினைவு 4ஆம் ஆண்டு நினைவு நாளை ஒட்டி அருமையான பல வகைகள் அடங்கிய சிறப்பு அன்னதானம் கொடுத்த அவருடைய மனைவி சரஸ்வதி அமர்களுக்கும் அவருடைய மகன் ரிஷிக்கும் கூட எங்கள் விடுதி பிள்ளைகள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து கூட அன்னாரது குடும்பம் சரஸ்வதி அம்மா மகன் ரிஷி கூட வாழ்க்கையிலே நோய் நொடியின்றி வளமும் நலமும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். எனவே மறைந்த ராஜா ஐயா அவர்களுடைய ஆத்மா சாந்தடையும்படியாக நாங்கள் ஒரு நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்துகிறோம். கண்களை மூடுவோம்.
देवगणार्चितसेवितलिङ्गम्।